Welcome back to my channel. நான் உங்கள் Arcot Suresh. இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் சார், ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். ஒரே ஓனர் தான் அந்த வண்டிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். பெட்ரோல் வேரியன்ட் வண்டி சார் இது. நாலு விண்டோ பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், எல்லாமே வந்துடும். அவைலபிள் லொக்கேஷன் கிண்டி சார், சென்னையில் இருக்குது. இந்த வண்டி வேணும்னு நினச்சின்னா கால் பண்ணுங்கள். கஸ்டமர் நம்பர் தரேன், போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வண்டி இருக்குது, ரெண்டு வண்டியுமே ஸ்விஃப்ட் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். கால் பண்ண நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களோட காரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச அளவுக்கு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட காரோட டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ பண்ணி செல் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட் வண்டி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் அலாய் வீல் போட்டிருக்கு. ஒன் லேக் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸே ஒன் லேக் போட்டிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. இந்த வண்டி வேணும்னுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாகவே கால் பண்ணுங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் அவைலபிள் இருக்குது. இந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வண்டி தான். கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு போய் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லி எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப குறைவாக தான் ஓடி இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் தான் ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏசி, இதுலேயும் ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் எல்லாமே இருக்குது. இதில் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஆம்பிளிஃபயர் இதுவும் இருக்கு போட்டிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த வண்டி வேணுச்சுன்னா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டிய number nine eight nine double four zero two nine three two display ஆகிட்டு பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க.